அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவகாதிபதி ஏழாம் பாவகத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன் என்பதை குறித்து பார்ப்போமா? லக்னம் ஒண்ணு, அதுக்கடுத்து ரெண்டு, அதுக்கடுத்து மூணு, அதுக்கடுத்து நாலு, அதுக்கடுத்து அஞ்சு, அதுக்கடுத்து ஆறு, அதற்கடுத்தது ஏழு. அந்த ஏழாம் வீட்டிற்குரிய ஏழாம் பாவத்திற்குரிய கிரகம் அந்த ஏழாம் பாவகத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்களை தரும்? ஏழாம் இடங்கிறது கேந்திரஸ்தானம் இல்லைங்களா? ஏழுங்கிறது கேந்திரஸ்தானம். ஜோதிடத்தினுடைய ஒரு விதி என்னன்னா, சுப கிரகங்கள் கேந்திரத்திற்கு அதிபதியாகி கேந்திரத்திலே இருந்தால் அது கேந்திராதிபத்திய தோஷம் என்று சொல்லுகிறது ஜோதிட விதி. ஒண்ணு வந்து திரிகோணத்துக்கும் கேந்திரத்துக்கு பொது இல்லைங்களா? நாலு ஏழு பத்து கேந்திரம். இந்த கேந்திரஸ்தானங்களுக்கு அதிபதியாகி கேந்திரத்திலே இருந்தால் அது கேந்திராதிபத்திய தோஷம். இப்ப நம்ம பார்க்க போறது ஏழாம் இடம் கேந்திரஸ்தானம். சுபகிரகங்கள் இருந்தால் அது கேந்திர தோஷம். இப்ப மீ மிதுன லக்கணத்துக்கு ஏழு குரியவர் ஆயிராரா குரு, கன்னி லக்கணத்துக்கு குரு ஏழு குறைவர் ஆறாரா, மீன லக்கணத்துக்கு புதன் ஏழுக்குரியவர், தனுசு லக்கணத்துக்கு புதன் ஏழுக்குரியவர், கேந்திர தோஷமாயிருந்தா. அதே மாதிரி மேச லக்கணத்துக்கு சுக்கிரன் ஏழுக்குரியவர் ஆறார், விருச்சிக லக்கணத்துக்கு ஏழுக்குரியவர் ஆறார். இதுல பாத்தீங்கன்னா குருவுக்கு புதனுக்கு கேந்திர தோஷம் மட்டும்தான், சுக்கிரனுக்கு காரகபாவனாசி தோஷம் சேர்ந்து வந்து, சந்திரனுக்கு வந்து கேந்திர தோஷம் அவ்வளவா வேலை செய்யாது. இப்ப குரு ஏழுக்கு அதிபதி ஏழு இருக்கிற போது, புதன் ஏழுக்கு அதிபதியா ஏழு இருக்கிற போது அந்த கேந்திராதிபதி தோஷம் எந்த மாதிரி பலனை தருமல்ல கெடுக்கும்னா, திருமண வாழ்வு என்பது கேள்விக்குறியாயிரும், கல்யாணம் என்பது கேள்விக்குறியாயிரும். இந்த நாலு லக்னங்களுக்கு கன்னி, மிதுனம், மீனம், தனுசு ஏழுக்கு அதிபதியாய் குருவும் புதனும் ஏழுல இருக்கிற போது திருமணம் என்பதே கேள்விக்குறியாயிரும். அதுக்கு உதாரணம் நாடறிந்த நாயகி நம்முடைய ஜெயலலிதா அம்மாவே சாட்சி. அவங்க க ஜாதகத்துல நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, மிதுன லக்னம் ஏழு குரு, அவங்களுக்கு திருமணம் இல்லை இல்லைங்களா? திருமணம் இல்லாமலே போகலாம், அல்லது திருமணமாகி கொஞ்ச காலத்தில் பிரிவும் ஏற்படலாம், அது சில ஆண்டுகளாகவும் இருக்கலாம். அல்லது நிரந்தர பிரிவு இல்லாம எங்கேயாவது வாழ்க்கை துணை வந்து தொலை தூரத்துல வேலை செய்யறவங்களா இருந்து எப்போ ஆறு மாசத்துக்கு ஒரு மாசம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து போறவங்களா இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் திருமணத்தில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது இந்த ஏழுல குரு புதன் இருக்கிறது, ஆட்சியா இருக்கிறது, கேந்திராதிபதி தோஷம். இப்போ குரு இருந்தா அப்படி, சுக்கிரன் அது காரகோபானாசி சேர்ந்துக்குது. ஏன்னா காரகர் அவர் தான் ஏழு. ஏழாம் இடங்கிறதுக்கு ஏழாம் இடம் திருமணம் தாம்பத்தியம் தானே, அதுக்கு காரகர் ஏழாம் பாவகத்துக்கு காரகர் சுக்கிரன். ஏழாம் பாவகம் திருமணம் தாம்பத்தியம். அதை கொடுக்கிற சக்தி உள்ளவர், பலம் உள்ளவர் சுக்கிரன். அவருக்கு தான் கடவுள் அந்த வேலையை கொடுத்து வச்சிருக்கிறான். டேய் உனக்கு இந்த வேலைன்னு சுக்கிரன் கொடுத்து வச்சிருக்க அப்படி. அதே மாதிரி ஏழாம் பாவத்துக்கு உனக்கு இந்த வேலை தான் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த திருமணத்திற்கும் தாம்பத்தியத்திற்கும் காரணமான பாவகத்தில் காரணமான கிரகம் இருக்கிற போது அது காரகோ பாவ நாஸ்தி, அந்த காரகம் நசிக்கப்படுகிறது, பாதிக்கப்படுகிறது, கெட்டு போய் விடுகிறது. அந்த பலன்கள் தவறான முறையில், பிரச்சனைக்குரிய முறையில் அந்த பலன்கள் மாறி போயிடும். இதே மாதிரிதான் குரு இருந்தா எப்படியோ திருமணம் கேள்விக்குரிய அந்த மாதிரி தான் இதுலையும் இருக்கும். கல்யாணம் ஆகலாம், கல்யாணம் ஆகாமல் போகலாம், கல்யாணம் ஆகி பிரிஞ்சு போயிடலாம். ஆனா குருவில் குரு புதனை விட சுக்கிரன் என்ன பலன் வந்து மாறுபட்ட பலன் வரும்னா தாம்பத்தியத்தையே பாதிக்கலாம். அந்த காரகத்துக்கு உண்டான, ஏன்னா அவர் தான் அந்த அந்த தாம்பத்தியத்துக்கு வேற எந்த கிரகம் எந்த வகையிலையும் காரணம் இல்லை, சுக்கிரன் மட்டுமே. அதனால அவரே அங்கு உட்காரும் போது அதையே பாதிக்கலாம், தாம்பத்திய ஈடுபாட்டை பாதிக்கலாம். இதுல இன்னும் என்னன்னா இதுக்கு ஆப்போசிட்டா போய் உச்சபட்சமான தாம்பத்திய அமைப்பு கொடுத்து பல தொடர்புகள் ஏற்படுத்தலாம். பல வகை பல பேர்த்தோட கெட்ட பேர் வர்ற மாதிரி பல பேர்த்தோட தொடர்பு ஏற்படலாம். இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? காதல் திருமணம் நடந்தாலும் நடக்கலாம், காதல் திருமணம் நடந்தாலும் நடக்கலாம். இந்த சுக்கிரன் ஏழு இருக்கிற போது மட்டும் இப்படி பல வகையான சிக்கலான பலன்கள் இருக்கும். அதுல நல்ல பலன் கூட இருக்கலாம். ஆனா அது அவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் நம்ம ஆய்வு செய்யணும். சரி, இப்ப ஏழுல வந்து சுபகரங்கள் இருந்து கேந்திரத்திலிருந்து கேந்திராதிபதி தோஷம் பெற்றா இதுதான் தீர்வா, திருமண வாழ்க்கை இப்படி தானவா அப்படின்னா அந்த தோஷம் போறதுக்கு வழி இல்லையா, அந்த கெடுபலன் மாறுவதற்கு வழி இல்லையானா இருக்கு. இன்னொரு சுபகிரகம் பார்க்கணும் அல்லது சேரணும். குரு ஏழு இருக்கார், சுக்கிரன் பார்க்கணும் அல்லது கூட சேரணும். புதனுக்கு அப்படித்தான். அதுக்கு உண்டான வாய்ப்பு கடவுள் வச்சிருந்தாலும் ஒண்ணு கூட இருப்பா அப்படி, அல்லது ஆப்போசிட் இருந்து லக்கணத்துல சுக்கிரன் இருந்தானா நேர்ல பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் ஏழு இருக்கிறார், குரு பார்க்கலாம் அல்லது கூட இருக்கலாம். அப்படி இருக்கிற போது பாதி கேந்திராதிபதி தோஷம் க்ளோஸ் ஆயிரும், பாதி கேந்திராதிபதி தோஷம் அடிபட்டு போயிடும். ஓரளவுக்கு திருமணம் நடந்து ஓரளவுக்கு அப்படியே வாழ்க்கை வண்டி அப்படியே ஓடும், அப்படியே நகர்த்தி போகும். அந்த இந்த சுபகிரகம் சேராம பார்க்காம இருக்கிறப்ப பாதிப்பு இல்லாம ஓரளவுக்கு கொஞ்சம் பிரச்சனையோட அப்படியே ஒரு சமூக கௌரவத்துக்காக, குழந்தைகளுக்காக, உறவுகளுக்காக அப்படி வண்டி ஓடும், வாழ்க்கை வண்டி ஓடிடும். சரிங்களா? சரி, சுபகிரகங்கள் இருந்தா இந்த மாதிரி, அசுபக அசுபகிரகங்கள் இருந்தா சூரியன், சனி, செவ்வாய் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க ஏழுக்கு அதிபதி ஏழு இருப்பாங்க இல்லைங்களா? சிம்மத்துக்கு ஏழாவது சனி ஆயிடுவாரு, கடகத்துக்கு ஏழாவது சனி ஆயிடுவாரு இல்லைங்களா? அதே மாதிரி கும்பத்துக்கு இவர் ஏழாவது ஆயிடுவார் சூரியன், மகரத்துக்கு இவர் சந்திரன் ஏழாவது ஆயிடுவார், துலாமுக்கு செவ்வாய் ஏழாவது ஆயிடுவாரு.
ரிஷபத்துக்கு ஏழாம் அதிபதி ஆயிடுவார் செவ்வாய். அப்ப இந்த அசுப கிரகங்கள் பாபகிரகங்கள் என்று சொல்லப்படுகிற அவங்க வந்து ஏழுல இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து ஏழுல இருந்தா இவங்களோட பார்க்கும்போது இந்த குரு சுக்கிரன் இவங்களெல்லாம் பார்க்க அவங்க நல்லவங்க ஆயிடுவாங்க. இவிய கெட்டவியாகி இவியோ எவியோ இந்த சனி செவ்வாய் இந்த அவியோ நல்லவியாயிருவாங்க. இவர்கள் நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்ற பாரு, குரு நல்லவர், சுக்கிரன் நல்லவர், புதன் நல்லவர், நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லி இவங்க தானப்பா கெட்டவங்க மாதிரி இந்த இடத்துல ஆயிடுவாங்க. இந்த இடத்துல நல்லவங்க நல்லவங்க சண்டாளனப்பான்னு சொல்ற பாரு. இந்த இடத்துல ஏழுல கேந்திராதிபதிக்கு அதிபதியாய் கேந்திரத்தில் இருக்கும்போது குரு புதர் சுக்கிரன் எல்லாம் கெட்டவர்கள் கெட்டவர்கள் ஆயிடுவாங்க. இவங்க நல்லவர்கள் ஆயிடுவாங்க. செவ்வாய் சூரியன் சனி லேட் பண்ணுவாங்க, திருமணம் தாமதமாக, ஆனால் திருமணம் நடக்கும். அந்த வண்டி வாழ்க்கை வண்டி ஓடும், கொடசாயாது, கந்து போகாது, கொடசாயா வந்து வண்டி போய் பிரச்சனை இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும். ஏன்னா செவ்வாய் ஏழு இருக்கிறப்போ சனி இருக்கும்போது சூரியன் இருக்கும்போது திருமணம் தாமதப்படுத்துவாங்க. குடும்பத்துல சில சங்கடங்கள் சச்சரவுகள் பிரச்சனைகள் வரும். அது இல்லாத குடும்பத்து உலகத்திலே இல்லை இல்லைங்களா? சண்டை சண்டை சச்சரவு இல்லாத, சங்கடம் இல்லாம, கருத்து வேறு இல்லாத கருத்து வேறு இல்லாத மன வருத்தம் இல்லாத குடும்பம் புவியில் நகி இந்த உலகத்திலேயே கிடையாது இல்லைங்களா? எல்லா குடும்பத்திலையும் சில கருத்து வேறுபாடு சங்கடங்கள் இருக்கும். அதனால அது ஒரு மேட்டர் இல்லை. ஆனா இந்த வண்டி கமுராம போயிருமில்ல, வாழ்க்கை வண்டி கொடசாயாது கமுராது, அப்படியே டக்கடைக்கு டக்கடை டக்கடை போயிடும் வண்டி இல்லைங்களா? இந்த வண்டி என்ன கம்ப்யூட்டர் இந்த சுபகரகா போற வழியில் எங்க வேணாலும் டைமில் வண்டி கொடை சாய்ந்து விட்டது, காரு தன்னுடைய அவருடைய ஓட்டுநருடைய கட்டுப்பாட்டை இழந்தது, ரோட்டோரத்தில் பள்ளத்தில் விழுந்து விட்டது செய்தி அல்லவா? இந்த மாதிரி சுபகிரகம் வந்து கட்டுப்பாட்டை இழந்து போய் கம்பு போயிடும். ஆனா இது வந்து ஓடி வண்டி கட்டுப்பாட்டோட அப்படியே இந்த ஊர் ஊடி தேர் இழுக்கிறவங்களவா, ஆடி அசைஞ்சால் தேர் போகுதுல, ஆடி அசைஞ்சாவது வாழ்க்கை வண்டி ஓடி அசுபகிரகம் இருக்கிறப்ப. அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணுவோம் நாம? சுபகரங்கள் ஒடிக ஒடிக ஒடிக, அசுபகரங்கள் வாழ்க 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 அப்படின்னு நம்ம சொல்லி இந்த ஏழுல ஏழுக்கு அதிபதியே இருக்கும்போது மட்டும் சரிங்களா? ஆனால் பொதுவா ஏழில் கிரகம் இல்லாததே சிறப்பு என்பதுதான் ஜோதிடத்தினுடைய இறுதியான விதி. எந்த கிரகம் இல்லாம இருந்தால் ஜாதகா ஃபர்ஸ்ட் கிளாஸ் நல்லது, ஏழுல கிரகம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா ஏழுல சுபகிரகம் இருந்தா இப்படிப்பட்ட பிரச்சனைகள், அசுபகிரகம் இருந்தா இந்த கருத்து வேறுபாடு, லக்கணத்தையும் பார்ப்பாங்க, இதெல்லாம் அந்த சில குறைகள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா? அதனாலதான் என்னன்னாங்கன்னா, ஏன்னா லக்கணத்துக்கு நேர் ஏழாம் இடம் அல்லவா, அது ஏழாம் இடங்கிறது எல்லா மனிதனுக்கும் வாழ்க்கையில வந்து தவிர்க்க முடியாத, தவிர்க்கிறது தவிர்த்த வாழ்க்கை இல்லை, திருமணம்னு இருந்தத வாழ்க்கை இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஏழாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லாம இருக்கிறது நல்லதுன்னு ஜோதிட விதி இறுதியாக சொல்லுகிறது.
சரி, இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? கசப்பான துவர்ப்பான. கசப்பானதுங்கிறது கல்யாணமே கேள்விக்குறி, துவர்ப்பானங்கிறது கொஞ்ச நாள் வாழ்றது அல்லது பிரிவு அல்லது வெளியூர்ல போய் வேலை செஞ்சுட்டு எப்பாவது ஒரு நாளைக்கு வந்துட்டு போறது துவர்ப்பான வாழ்க்கை. கல்யாணமே இல்லைங்கிறது கேள்விக்குறி, கசப்பான வாழ்க்கை இல்லைங்களா? அது முதல்ல அதை இதை பார்த்துட்டோம். ஏழுல வந்து சுபகிரகம் இருந்தா என்ன, அசுபகிரகம் இருந்தா என்னங்கிறத பார்த்துட்டோம். இது கசப்பு பிளஸ் துவர்ப்பான பலன். அசுபகிரகங்கள் இருக்கும்போது அது நல்ல பலன் பார்த்துட்டோம் இல்லைங்களா? ஆனா இந்த இனிப்பான பலன் அப்படின்னு முதல்ல சொன்னோம் அல்லவா, அது என்ன இனிப்பான பலன்? அதுல வந்து சூரியன் சந்திரன் வரமாட்டாங்க. அதுக்கு பேர் பஞ்சமகா புருஷ யோகம். பஞ்சமகா புருஷ யோகம் கேந்திரத்துல கேந்திரத்துல நாலு ஏழு பத்துல ஒண்ணு வந்து அது ஆட்சி, நாலு ஏழு பத்துல குரு புதன் சுக்கிரன் செவ்வாய் சனி ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருந்தால் அதற்கு பெயர் பஞ்சமகா புருஷ யோகம். இந்த ஏழில் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த பஞ்சமகா புருஷ யோகம் கிடைக்கும். இந்த அஞ்சு கிரகங்கள் மட்டும், குரு புதன் சுக்கிரன் சு செவ்வாய் சனி, இவங்களுக்கு மட்டும் அந்த பஞ்சமகா புருஷ யோகம் ஒரு யோகம் இருக்கிறது. அவங்க கேந்திரத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அந்த பஞ்சமகா புருஷ யோகத்தின் மூலம் சிறந்த நற்பலன்கள் கிடைக்கும். அந்த பலன்கள் இந்த ஏழுக்கு அதிபதியை ஏழில இருக்கிற போது குரு இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறார், சனி இருக்கிறார் என்கிற போது பஞ்சமகா புருஷ யோகம் என்கிற அந்த பொருட்காரகத்துவ யோகம் சிறப்பாக கிடைக்கும். உயிர்காரகத்துவம் கசப்பு துவர்ப்பு, பொருட்காரத்துவம் இனிப்பு சூப்பரா இருக்கும். குரு இருக்கிறார், குரு வந்து ஏழுல ஆட்சியா இருக்கிற போது மிதுன லக்கணத்துக்கும் கன்னி லக்கணத்துக்கு ஏழு இருக்கிறார் இல்லைங்களா? அப்போ குரு ஏழுல இருக்கிற அதற்கு பெயர் ஹம்ச யோகம். ஹம்ச யோகம் என்ன பலன் தரும்? அந்த ஜாதகர் மற்றவர்களால் வணங் வணங்கத்தக்க வகையில் இருப்பார். மற்ற கையெழுத்து கும்பிடுற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை அமைப்பு இருக்கும். குரு ஏழு இருக்கிறப்போ அந்த ஹம்ச யோகத்துல. அதோடு இல்லை, அரசியலையும் ஆன்மீகத்திலையும் புகழடைவாங்க. பொதுவாகவே குரு இருக்கிறாரா, பஞ்சமகா புருஷ யோகத்தின் அடிப்படையில் ஏழு இருக்கிறாரா இல்லைங்களா, பதவி புகழ் செல்வம் எல்லாம் கிடைக்கும். இதுக்குள்ளே எல்லாம் இருக்கு. பதவி புகழ் செல்வ செல்வம் எல்லாம் கிடைக்கும். அப்புறம் பதவி கிடைச்சாலும் சரி, புகழ் கிடைச்சாலும் செல்வம் எல்லாமே கிடைக்கும் போது அப்புறம் கையெழுத்து கும்பிட்றவாங்க தான் இருப்பாங்க. ஆன்மீகத்தில் ஈடுபடும் போது அதற்கு ஒரு தனியான அந்த வணங்குதலுக்கு ஒரு தனி அமைப்பு ஏற்பட்டு விடுகிறது அல்லவா? இது குருவின் மூலமா கிடைக்கிற ஹம்ச யோகம். பஞ்சமகா புருஷத்துல ஒரு யோகம். அடுத்தது புதன், அதற்கு பெயர் பத்தர யோகம். அது என்ன பத்தர யோகம்? அந்த பத்தர யோகத்தின் மூலமாக புதன் என்ன பலனை தருவார்? ஜோதிடராக இருந்தால் பிரபலமான ஜோதிடராக இருப்பார். யாருடைய ஜாதகத்தில் ஜோதிடராக விரும்பினா கூட, யாருக்காவது ஏழுல புதன் இருந்து ஆட்சியா இருந்து ஜோதிடராக விரும்பினா ஜோதிடர் ஆகலாம், பிரபலமான ஜோதிடர் ஆகலாம். புதன் அப்படி கொடுப்பார். நட்பு வட்டத்தில் நல்ல நல்ல நன்மைகள் கிடைக்கும். அப்புறம் கல்வி கேள்வியில சிறந்து விளங்குவாங்க. படிப்பாற்றல் கேள்வி ஞானம் ரெண்டிலையுமே, அதாவது படிப்பறிவு பட்டறிவு ரெண்டுலையும் சிறப்பா இருப்ப இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்புறம் இந்த பேச்சுத்துறை, எழுத்துத்துறை இதில் ஈடுபட்டாங்கன்னு வைங்க, ஈடுபடக்கூடியவர்களுக்கும் அது சிறப்பா இருக்கும். பேச்சுத்துறை எழுத்துறையில ஈடுபடுறவங்களுக்கு சிறப்பா இருக்கும். கணக்கியல்ல ஈடுபடுறவங்களுக்கு சிறப்பா இருக்கும். கணக்கியல் ஈடுபடுறவங்களுக்கு சிறப்பா இருக்கும். அடுத்தது சுக்கிரன் மாளவிய யோகம் ஏழுல இருக்கிறார். பஞ்சமகா புருஷன் யோகத்தின் கீழ சுக்கிரன் கொடுக்கிறது மாளவிய யோகம். சுக்கிரன் என்ன செய்வார்? சொகுசான வாழ்க்கை கொடுப்பார் ஜாதகருக்கு. அதான் பொருட்காரத்து சொகுசான வாழ்க்கை, ஆடம்பர பொருளை வாங்கி குவிப்பாரு, பெண்களால யோகம் கிடைக்கும். அதோட கலைத்துறையில் ஈடுபடுபவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார், முன்னேற்றத்தை கொடுப்பார். சரி, அடுத்தது செவ்வாய் ருசக யோகம். தைரியமானவர் அப்புறம் ஜாதகர். செவ்வாய் தரக்கூடிய ருசயோக பலன் என்னன்னா, ஜாதகர் தைரியமானவராக இருப்பார். ஏதாவது ஒரு துறையில் அதிகாரம் உள்ளவராக இருப்பார். ஏதாவது ஒரு துறையில் அதிகாரம் உள்ளவராக இருப்பார். சொத்து நிறைய இருக்கும், சொத்து சேரும், சொத்து நிறைய கிடைக்கும், சொத்து நிறைய கிடைக்கும். அவருக்கு கீழே ஏராளமானோர் வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அது தனியார் துறையோ அரசு துறையோ சொந்த தொழிலோ அவருக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்வாங்க. நிறைவாக சனி பகவான் சசயோகம். தொழில் துறையில் எந்த தொழில் ஈடுபடுறாங்களோ அதில் சிறந்து விளங்குவாங்க. பிளஸ் மக்கள் கூட்டத்தின் தலைவராக இருப்பார்கள். மக்கள் தொடர்பு குறிக்கிறதே சனி பகவான் அல்லவா? அவருக்கு பஞ்சமகா புருஷ யோகத்தின் கீழ் கொடுக்கப்பட்டிருக்கிற பலன் சசயோகம், தொழில்துறையில் சிறப்பு, மக்கள் கூட்டத்தின் தலைவர். எந்த அளவிற்கு கட்சி அரசியல் இருந்தாங்கன்னா கிளை செயலாளர் இருந்து கட்சி தலைவர் வரைக்கும். அதே மாதிரி கவுன்சில், அதே மாதிரி பதவிக்கு போன பதவி பதவியில் வர்றாங்களே மக்கள் பதவிக்கு, அதில் கவுன்சில் இருந்து நாட்டை ஆளுகிற வரை எப்படிங்கிறது அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தான் தீர்மானிக்கும் என்று கூறி அடுத்த காணொளியில் ஏழாம் அதிபதி எட்டாம் பாவத்திலே இருந்தால் என்ன பலன்கள் என்பதை எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களோடு உங்களை உங்களோடு சந்தித்து பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.